ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போகிறீங்க அப்படின்னா, அதாவது வர்ற 14ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரை நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு உங்களோட மாவட்டத்துக்கு போகிறீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுட்டு போகணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து தேவை, இதெல்லாம் வந்து அவங்க கேட்பாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு வர 14ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி 8 மண்டலங்களில் வந்து நடக்க போகுது. அதாவது 38 மாவட்டங்களுக்கும் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டுட்டாங்க. அதாவது யார் யாரெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கலுக்கு செலக்டடு அப்படின்றத வெளியிட்டுட்டாங்க. இதுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், எக்ஸாக்டாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் என்ன நடக்கும், அங்கே என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இது எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் நிறைய பேர் அதிகமான மார்க் எடுத்தவங்க செலக்டாக இருக்காங்க, கம்மியான மார்க் எடுத்தவங்களும் செலக்ட் ஆகிருக்காங்க. இதற்கான ரீசன் வந்து என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்டில் கேட்டுகிட்டே வரீங்க. எதனால் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேக்கன்சிஸ் வந்து டிஃபர் ஆகுது. ஒவ்வொரு மாவட்டங்களில் 30 வேக்கன்சிஸ், 40 வேக்கன்சிஸ் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா 10, 15 இந்த மாதிரி தான் இருக்குது. இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரையாரிட்டி, யாரெல்லாம் முன்னுரிமை வச்சுருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து செலக்ட் பண்ணுறாங்க, கம்மியான மார்க் இருந்தால் கூட. இந்த மாதிரி நிறைய பேர் 50 மார்க் 60 மார்க் எடுத்தவங்க கூட செலக்ட் ஆகியிருக்காங்க. இன்னொன்று பார்த்து வந்தீங்கன்னா 92, 95 எடுத்தவங்க கூட ஒரு சில மாவட்டங்களில் செலக்ட் ஆகலை. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்படிஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது எக்ஸாம் எழுதின தேர்வர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்கிற காரணத்தால் தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகாமல் இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வர சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் நடக்க போதாங்க. வந்து என்ன நடக்கும், முதற்கட்ட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இவங்க எல்லாருமே வந்து ப்ராக்டிக்கலுக்கு செலக்டடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக செலக்டட், நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கலுக்கு போகலாம். இதில் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்த யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதில் வந்து புதுசாக வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் நான் வந்து என்ன எடுத்துகிட்டு போகணும், எங்கே வரணும், எந்த சென்டருக்கு வரணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் வந்து இருக்கலாம். அதற்காகவே அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல் ஒர்க்கிங் டேஸில் வந்து 10 to 5:45 வரை இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது, அதாவது என்கொயரி எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த சென்டர் போட்டிருக்காங்க, இந்த மாவட்டத்தில் இந்த மண்டலத்தில் வருமா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். அது வந்து அந்த அட்ரஸ் இதில் கொடுத்துருக்க அட்ரஸ் வந்து எங்கே இருக்குது, எத்தனை மணிக்கு வரணும், இந்த மாதிரி நிறைய டவுட் இருக்கும். அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காகவே அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த நம்பரில் நீங்கள் ஒர்க்கிங் டேஸில் மட்டும்தான் பண்ணணும். அதாவது திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை மேக்ஸிமம் வந்து பண்ண பாருங்கள். 10, அதாவது 10 மணிலேருந்து 5:45 வரை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அவங்க டவுட்டை கிளியர் பண்ணுவாங்க. இப்போ வந்து நீங்கள் என்னெல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது தெரிஞ்சுட்டு போகணும், என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் உங்களோட அப்ளிகேஷனை ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷனில் நம்ம எதுக்கெல்லாம் வந்து எஸ்ன்னு கொடுத்துருக்கோம், எதுக்கெல்லாம் வந்து நோன்னு கொடுத்துருக்கோம், என்னென்ன சர்டிஃபிகேட்டெல்லாம் வந்து எக்ஸாக்டாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத கரெக்டாக பாருங்கள். அதை அனைத்தையுமே நீங்கள் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ரிஜெக்டடுக்கான ரீசன் கூட இதுவாக இருக்குது. நீங்கள் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகலாம், கண்டிப்பாக வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரையாரிட்டி நீங்கள் வந்து ஜெராக்ஸ் அப்டேட் பண்ணியிருப்பீங்க, ஆனால் கிடையாது, நீங்கள் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் இந்த வருடத்தில் நீங்கள் வாங்கினதாக இருக்கணும். இருப்பிட சான்றிதழை பொறுத்தளவில் நமக்கு ஆதார் கார்டே போதுமானது. வருமான சான்றிதழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷத்துக்கு நீங்கள் வாங்கினதாக இருக்கணும். அதுக்கப்புறம் நிறைய ப்ரையாரிட்டிக்கான இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசன்ட் டேஸில் நீங்கள் வாங்கினது இந்த வருடம் இல்லை போன வருடத்துக்குள்ளே 2024 25க்குள்ளே வாங்கினதை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க. மற்ற அடைக்க பார்த்திங்க அப்படின்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரியெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. உங்களோட சர்டிஃபிகேட் என்ன எடுத்துகிட்டு போகிறீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் எடுத்துகிட்டு போனாலே போதும். நெக்ஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆகுங்க. ப்ராக்டிக்கலை பொறுத்தளவில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ண சொல்கிறாங்க, என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, என்ன மாதிரியான ப்ராக்டிக்கல் வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு 70 மார்க்கு வந்து இன்னும் தர, அதாவது நம்மளோட ஸ்கோரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது. நீங்கள் வந்து லோ மார்க் எடுத்திருந்தாலுமே நான் செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிட்டேன்னு நினைக்கிறவங்க நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்வியூ ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துடும். செலெக்ஷன் லிஸ்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட்.